அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சொந்தங்களே, இன்று December 6 நமக்கெல்லாம் தெரியும். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் வருடத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இந்த உம்மத்திற்கு பெரிய துக்கத்தை விரோதிகளால் கும்பலால் கொடுக்கப்பட்ட நிகழ்வு நடந்த நாள் December 6ஆவது நாள். அல்லாஹ்வுடைய இல்லமான பள்ளிவாசல் எவ்வளவு கண்ணியமானது, அதில் தொழக்கூடியவர்கள் எவ்வளவு கண்ணியமானவர்கள், அப்படிப்பட்ட அந்த இடத்தை இந்த உம்மத் எவ்வளவு மதிக்கிறது என்பதெல்லாம் தெரிந்தும் கூட நம்முடைய இந்த நாட்டில் தொடர்ந்து இறை இல்லங்களின் மீது அத்துமீறி இடிக்கப்படுவது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இறை இல்லங்கள் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்கள். இஸ்லாம் என்றால் என்ன என்பதை தெரிய வேண்டுமானால் பள்ளிவாசல்களுக்கு வந்து பார்த்தால் போதும். சமத்துவம், சகோதரத்துவம், அன்பு, பாசம், சுத்தம், சுகாதாரம் என்ற எல்லாமே பள்ளிவாசல் இருக்கிறது. இஸ்லாம் எதையெல்லாம் போதிக்கிறதோ, நற்பண்புகளாய் சொல்கிறதோ, அவை அனைத்தும் இறை இல்லத்தில் நிரம்ப இருக்கிறது. குறிப்பாக சகோதரத்துவம், சமத்துவம், இனவெறி, மதவெறி என்கிற நிறவெறி என்கிற எல்லாம் ஒளிந்து எல்லாவற்றையும் வாசல்படியில் விட்டுவிட்டு நீங்கள் எல்லாம் ஒரே மனிதர்கள் என்கிற அந்த கொள்கையோடு உள்ளே வந்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி கடைசி வரை அதே எண்ணத்திலே தான் இருக்க வேண்டும் என்று சகோதரத்துவத்தை இஸ்லாம் உணர்த்தக்கூடிய அந்த எல்லா நல்ல பண்புகளும் பள்ளிவாசல் நிரம்ப இருக்கிறது. இப்படிப்பட்ட உயர்தரமான பள்ளிவாசல் சஹாபாக்கள் காலத்திலே சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு என்கிற நபித்தோழர் இவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னாலே நஜித் பகுதிக்கு சென்று ஒரு படையிலே இவர்களை முஸ்லிம்கள் கூப்பிட்டு வந்தார்கள். முஸ்லிம்களோடு வந்த இவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாட்கள் பள்ளியிலே கட்டி வைக்க சொன்னார்கள். மஸ்ஜித் நபவியிலே மூன்று நாட்களுக்கு பின்னால் அவரை அவிழ்த்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அவிழ்த்து விட்டவுடன் அவர் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு ஒளி செய்து கொண்டு கலிமா சொல்லி முஸ்லீமாகிவிட்டார், சஹாபியாக மாறிவிட்டார். ஒன்றுமே இல்லை, பள்ளிவாசலுடைய நல்ல பண்புகளை, பள்ளிவாசல் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் பார்த்தார், இஸ்லாத்துக்கு வந்தார். இது அன்றல்ல, இன்றும் அதையேதான் பள்ளிவாசல் போதித்து கொண்டே இருக்கிறது. கட்டிடங்கள் வேறாக இருக்கலாம், காலத்திற்கேற்றாற் போல மாற்றங்கள் இருக்கலாம், அமைப்பில் மாற்றம் இருக்கலாம், ஆனால் அது போதிக்கிற காரியங்கள் எல்லாமே ஒன்றுதான். இப்படிப்பட்ட இந்த பள்ளிவாசல்களை குறித்து அல்லாஹ் சொல்லும்போது ஃபீஹி ரிஜாலி யுஹிப்பூன ஐயத்ததஹரு, பரிசுத்தத்தை விரும்பக்கூடிய, பரிசுத்தத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். பூமி முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுவதற்கு அணி அனுமதிக்கப்பட்டுள்ளது. முன்னாலே வாழ்ந்த எல்லா சமுதாயத்தினர்களுக்கும் அவர்கள் தொழுகை நேரம் வந்துவிட்டால் பள்ளிவாசலுக்கு வந்துதான் தொழ வேண்டும். எங்கிருந்தாலும் பள்ளிவாசலுக்கு போய்த்தான் தொழ வேண்டும். இது முன்னாலே வாழ்ந்த எல்லா சமுதாயத்திற்கும் கடமை. ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய அருட்கொடை, பெருமானாருக்கென்று தனி சிறப்புகளில் ஒன்று, தொழுகை நேரம் வந்துவிட்டால் இந்த உம்மத் எங்கு வேணாலும் தொழுது கொள்ளலாம், எந்த இடத்தில் இருந்தாலும் சுத்தமாக இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு அங்கேயே சஜிதா செய்யலாம், தொழுகை கூடும். இந்த சிறப்பு இந்த உம்மத்திற்கு மட்டுமே உண்டு. இருந்தாலும் கூட பள்ளிவாசலை கட்டுவது, பள்ளிவாசலை நிர்வகிப்பது, பள்ளிவாசலுக்கு வருவது, பள்ளிவாசலோடு தொடர்பு இருப்பது, அதற்கு தனி சிறப்பை இஸ்லாம் சொல்லுகிறது. நிறைய நன்மைகளை இஸ்லாம் வழங்குகிறது. பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட அத்தனைக்கும் நன்மை இஸ்லாம் வாரி வழங்குகிறது. ஒரு ஆண் வீட்டிலே தொழுவதை விட பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவது மிகப்பெரிய சிறப்பு. சலாத்துல் ஜமாஅத்தி அஃதல் மின் சலாத்தில் ஃபதி பிசபிஇ வ இஷ்ரீன தரஜத்தன்.
தனியாக தொழுவதை விட வீட்டிலே ஜமாத்தாக தொழுவது இருபத்தேழு மடங்கு அதிகமான நன்மையை பெற்றுத்தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வீட்டிலே தனியாக இருந்து ஒருவராக தொழுவதை விட பள்ளிக்கு வந்து ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவது இருபத்தேழு மடங்கு நன்மை அதிகம். தொழுகை அதற்கான தயாரிப்புகள், ஒழு செய்வது, எட்டு வைத்து நடந்து வருவது, வருகின்ற பொழுது பிறரை பார்த்து சலாம் சொல்லுவது, யாரை கண்டாலும் சிரித்த முகத்தோடு இருப்பது, பள்ளிவாசலுக்கு வருவதை எதிர்பார்த்து இருப்பது, பள்ளிவாசலிருந்து எதிர்பார்த்து இருப்பது, பள்ளிவாசலிருந்து போகும்போது அடுத்த தொழுகை எப்போது வரும் என்ற எண்ணத்திலே பள்ளிவாசல் விட்டு போவது, பள்ளிவாசல் இருக்கக்கூடிய சின்ன குப்பையை தூரமாக எடுத்து போடுவது, பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட எல்லாம் நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஓ மதிப்புமிக்க மரியாதையான நன்மையான பல்வேறு விஷயங்களில் பள்ளிவாசல் நமக்கு பங்கு வைக்கிறது. எல்லா மதங்களுக்கும் வழிபாட்டு தலங்கள் உண்டு. அவரவர் வழிபாட்டு வழிபாட்டு தலங்களை மதிப்பது, கண்ணியப்படுத்துவது மனிதருடைய இயல்பு. அவரவர் வழிபாட்டு தலங்களை கண்ணியப்படுத்தித்தான் ஆக வேண்டும். வழிபாட்டு தலங்கள் கண்ணியப்படுத்தப்படாத பொழுது அது இறைவனை கண்ணியப்படுத்தாததற்கு சமம் என்பது மனிதர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அடிப்படையிலே இஸ்லாமும் அதில் விதி விதிவிலக்கு அல்ல. இஸ்லாமும் நமக்கு வழிபாட்டு தலங்களை கண்ணியப்படுத்தவும் அதோடு தொடர்பு கொள்ளவும் அதனுடைய சிறப்புகளையும் நிரம்ப போதிக்கிறது. பள்ளிவாசல் எந்த அளவிற்கு கண்ணியத்துவமானது என்றால், வன்னல் மசாஜிதல் இல்லா, அல்லாஹ் திருமறையில குறிப்பிட்டு காட்டுகின்றான், பள்ளிவாசல்கள் என்பது மஸ்ஜிதுகள் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அல்லாஹ்வுக்குரியது. லில்லாஹி. ஒருவர் தன்னுடைய வீட்டிலே இருக்கிறார், ஒரு நூறு வருடம் அங்கே வாழுகிறார். வாழ்ந்துவிட்டு கடைசி நேரத்தில் இந்த இடத்தை நான் பள்ளிவாசலுக்கு வக்குஃப் செய்து விட்டேன் என்று சொல்லிவிட்டால், நான் இது பள்ளிவாசலுக்கு ஒப்படைக்கிறேன், அந்த இடம் அந்த வீடு எப்போது அவர் சொன்னாரோ அது அல்லாஹ்வுக்கு உரியதாக மாறிவிட்டது. அவருடைய பயன்பாட்டிலிருந்து அது நீங்கி அல்லாஹ்வுடைய பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. அது எந்த இடமானாலும் சரி, எங்கெல்லாம் நல்ல எண்ணத்தில் அல்லாவிற்காக நான் இந்த இடத்தை பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுவார்களோ அவர் பொறுப்பிலே நீங்கி அது அல்லாவுக்காக ஆகிவிட்டது என்ற அர்த்தம். இப்போ அல்லாவுக்காக எப்போது ஆகிவிட்டதோ அப்போது அதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது, உரிமை கொண்டாடக்கூடாது. சில நிபந்தனைகள் அதற்கென்று வந்துவிடும், அதற்கான சிறப்பு வந்துவிடும், அதற்கான தகுதி வந்துவிடும், அது அல்லாவின் பொறுப்பிலே வந்துவிடும். அல்லாஹ் சொல்லுவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன புயூத்தி ஃபில் அர்த் அல் மசாஜித், பூமியிலே என்னுடைய வீடு என்பது பள்ளிவாசல்கள். என் வீடு என்று அல்லாஹ் சொன்னது பள்ளிவாசல்களை குறித்து சொல்லுகின்றான். இப்போ அல்லாஹ்வுடைய வீடு என்று எப்போது ஆகிவிட்டதோ அதற்கான நிபந்தனைகளை நிறைய மார்க்கம் விதித்திருக்கிறது. பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட பொருள்கள் பள்ளிவாசலுக்குரியதாக ஆகிவிடும். பள்ளிவாசலுக்கு சின்ன ஒரு டம்ளரை வாங்கி கொடுத்து இது பள்ளிவாசலுக்கு நான் கொடுக்கிறேன் என்று கொடுத்து விட்டால் அது பள்ளிவாசலுக்கு உரியது. பாயை வாங்கி கொடுத்து விட்டால் அது பள்ளிவாசலுக்கு உரியது. ஃபேனை வாங்கி கொடுத்து விட்டால் அது பள்ளிவாசலுக்கு உரியது. அதுல நான் வாங்கி கொடுத்தேன், இது என் பேர் என்று சில இடங்களில் எழுதுவார்கள். அதுவெல்லாம் ஒழுக்கமான செயல் அல்ல. அது முறையான வக்ஃபாக ஆகாது. வக்ஃப் செய்து விட்டால் என்றால் அது அல்லாஹ்வுடைய பயன்பாட்டில் வந்துவிடும். எப்போது பள்ளிவாசலாக ஆகிவிட்டதோ அப்போது அதனோடு சம்பந்தப்பட்ட எல்லாம் பள்ளிவாசலுக்கு உரியதுதான். பள்ளிவாசல் இருக்கக்கூடிய எந்த பொருளையும் யாரும் விற்கக்கூடாது. பாய் பழுதாகிவிட்டது என்பத பழைய பழையதாகிவிட்டது என்பதற்காக அதை இரண்டாம் தரமாக விற்று ஏலம் விட்டு அந்த காசை பள்ளிவாசலுக்கு செலவு செய்யக்கூடாது. ஃபேனை விற்று அந்த காசை பள்ளிவாசலுக்கு செலவு செய்யக்கூடாது. டம்ளரை விற்று பள்ளிவாசல் செய்யக்கூடாது. இந்த பொருளை வேறு பள்ளிவாசலுக்கு கொடுத்து விட வேண்டும், அல்லது மதரசாக்களுக்கு கொடுத்து விட வேண்டும், அல்லது இஸ்லாமிய இல்லங்களுக்கு ஸ்தலங்களுக்கு கொடுத்து விட வேண்டுமே தவிர அதை விற்று அந்த பணத்தை பயன்படுத்தக்கூடாது. ஜக்காத் பொருட்களை கொண்டு பள்ளிவாசலுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது, செலவுகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. இதுவெல்லாம் பள்ளிவாசலுடைய பொருட்களுடைய நிபந்தனை. எல்லாம் பள்ளிவாசலுக்கு என்று வந்துவிடும். அல்லாவிற்கு என்று எப்போ வந்து விட்டதோ அப்போது அது அல்லாஹ் எப்படி சொல்றானோ அதுபோல மாறிவிடும். அதே போல பள்ளிவாசல் இடம் வாங்க வேண்டும். இப்போ அதுதான் பிரச்சனையே. ஒரு இடத்திலே நூற்றாண்டு காலமாக அல்லாஹ்வுடைய இல்லங்கள் இருக்கிறது என்றால் உலகத்தில் நிறைய வழிபாட்டு தலங்கள் உண்டு. நிறைய வழிபாட்டு தலங்கள் நூற்றாண்டுகளை கடந்திருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமிய மஸ்ஜிதுகள் நூற்றாண்டுகளை கடந்திருக்கிறது. ஐநூறு ஆண்டு காலம் பள்ளிவாசல்கள். அப்படிப்பட்ட அந்த பள்ளிவாசல் எல்லாம் நூற்றாண்டுகளை கடந்து விட்ட பொழுது ஏனோ தெரியவில்லை, பள்ளிவாசல் மட்டும் இந்துத்துவ கோயில்களை இடி இடித்து கட்டப்பட்டுள்ளது என்று நூற்றாண்டுகளுக்கு பின்னாலே கொக்கரிக்கப்படுகிறது. இன்னைக்கு என்னவோ தெரியவில்லை, நிரம்ப பள்ளிவாசல் மீது கை வைக்கக்கூடிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனாலே தான் மார்க்கம் பள்ளிவாசலுக்கென்றால் இடம் என்றால் அதற்கான நிபந்தனையில் மிக முக்கியமான நிபந்தனை, பள்ளிவாசலுடைய இடம் என்றால் அந்த இடத்தை வாங்கும் போது யாருடைய இடத்தையும் அபகரித்து வாங்கக்கூடாது, வற்புறுத்தி வாங்கக்கூடாது, திருடி வாங்கக்கூடாது, யார்கிட்டை கஷ்டப்படுத்தி வாங்கக்கூடாது. ஒருத்தர் தானா மன விரும்பி கொடுத்தா வாங்கணும், அவர்கிட்ட வற்புறுத்தி கேட்கக்கூடாது, தந்துதான் ஆகணும்னு சொல்லி பள்ளிவாசலுக்காக வாங்கக்கூடாது. எந்த விதமான நிபந்தனை வைக்கக்கூடாது. விரும்பி மனமோம்பி தர வேண்டும், கேட்க வேண்டும், மனம் ஒப்பி தர வேண்டும். நிபந்தனைகள் இவர்கள் வைக்கக்கூடாது. அல்லாவிற்காக கொடுங்கள் என்று சொல்ல வேண்டும். இது ஷர்த், நிபந்தனை பள்ளிவாசலுக்கு. ஏனென்றால் அது அல்லாவுக்காக வரப்போகிறது. அல்லாவிற்காக கொடுத்து விட்டால் நாளைக்கு கொடுத்தவர் நான் மனமும் வந்து தரல, நான் விரும்பி தரல, அல்லது அவனோட மகன் வந்து இல்ல எங்க அத்தா விரும்பி தரல, எங்க அத்தா மனம் வந்து தரல, இவங்க வற்புறுத்தி வாங்கிட்டாங்க, நாளைக்கு மகன் வந்து எனக்கு தெரியாம கொடுத்துட்டாரு, அல்லது வேற யாராவது வந்து திருடி வாங்கி விட்டாரு, நான் கொடுக்கல, என்னிடத்தில் அபகரித்து வாங்கி விட்டார் என்று சொல்லி விடுவார்கள். அந்த காலம் வந்து விடுவதற்காக மார்க்கம் இன்றல்ல என்றோ சொல்லப்பட்ட சட்டங்கள் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நிதர்சனமாய் நடந்து கொண்டிருக்கிறது. தேவையில்லாத படிகள் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் போடக்கூடாது என்பது நிபந்தனை. பள்ளிவாசல் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் இடம் வாங்க வேண்டும். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதுன் நபவிக்கு போனாங்க. மதீனாவுக்கு போன உடனே பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி கட்டினாங்க. அந்த இடம் மஸ்ஜித் நபவி இன்னைக்கு இருக்கிறதே, அந்த இடம் வந்து ரெண்டு எத்தீம்களுடையது. சஹலு சுஹைல் ரெண்டு பேர் அநாத பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, விவரமறியாத பிள்ளைகள். அப்போ அந்த இடத்தை பள்ளிவாசலாக கட்ட ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க. அந்த இருவதிலையும் கூப்பிட்டு கேட்டார்கள். இருவரும் சொன்னாங்க, எவ்வளவு ரேட் பேசுறாங்க, இந்த இடத்த பள்ளிவாசல் கட்டணும், இங்க ரேட் கேட்டார்கள். அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க விரும்பி பள்ளிவாசலுக்கு தரோம், இனாமா தர்றோம், அன்பளிப்பா நீங்க வச்சுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இல்லப்பா, அந்த தகுதியில நீங்க இல்ல, அனாதைகள், உங்கள்கிட்ட அப்படி நான் வாங்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனாமா கொடுத்ததை வேணாம் என்று மறுத்துவிட்டு பத்து திரத்தை கூட மார்க்கெட் ரேட் என்னவோ அதை விட கூட கொடுத்து அந்த இடத்தை வாங்கி மஸ்ஜித் நபி கட்டினார்கள். இது வரலாறு. மஸ்ஜித் நபவி அன்னைக்கு மணலாக இருந்தது, இடுப்பு வரைக்கும் சுவர் தான். பேர்த்தம்பலத்தினுடைய அந்த கட்டைகளில் ஓலைகளில் மேலே சுவர் கட்டப்பட்டது. இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் அங்கே ஒன்று கூடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதோ இந்த மஸ்ஜித் நபவி இருக்கிறதே, ஒரு காலம் வரும், மறுமை நாளுடைய கடைசி நேரத்தில் தஜ்ஜால் எல்லா இடத்திற்கும் போவான், மதீனாவுக்குள்ளே அவனால் வர முடியாது. வெளியில நின்று கொண்டு இந்த மஸ்ஜித் நபவியை பார்ப்பான். பிரம்மாண்டமான இந்த கட்டடத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது இந்த வெள்ளை மலை மாளிகை யாருடைய என்று அவன் கேட்பான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னைக்கு அதே போலத்தான் மஸ்ஜித் நபவி காட்சி அளிக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் தொழுகிறார்கள் என்றால் அந்த சிறுவர்களுடைய இல்லம் அது எப்படி வாங்கப்பட்டது என்றால் மனம் விரும்பி கூடுதலாக காசு கொடுத்து வாங்கப்பட்டது. இது ஒன்றல்ல, பள்ளிவாசலுக்கான இடம் என்றால் அதற்கான தகுதி என்றால் யாரின் மனம் கோணாமல் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் பள்ளிவாசல் இருக்க வேண்டும். ஒரு இடத்துல பள்ளிவாசல் இருக்கிறது, பக்கத்தில் இன்னொரு பள்ளி கட்டுறாங்கன்னா அந்த கட்டப்படக்கூடிய பள்ளிவாசலுடைய பொறுப்புதாரை யோசிக்கணும். யாருக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, அந்த மஹல்லாவுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது, யாரையும் பிரிக்கக்கூடாது, மஹல்லாவை பிரிக்கக்கூடாது, சண்டை ஏற்படுத்தக்கூடாது, பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாது. அந்த வெறித்தனமாக ஓ மஹல்லாவா ஏ மஹல்லாவா, நீனா நானா, உன்னை விட நான் பெருசா கட்டுறேன் பார், என்னை விட நீ பெருசா கட்டுற, ஓ மஹல்லாவோட நான் சிறப்பாக கொண்டு வர்றேன், நீ நிர்வாகம் செய்யற நாங்க செய்கிறோம் என்கிற நியத்து இருந்தால் நிச்சயமாக அது பள்ளிவாசலாக ஆகாது. எந்த அளவிற்கென்றால் அப்படி ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டால் அந்த பள்ளிவாசலை இடித்து விட வேண்டும் என்று அல்லாஹ் திருக்குரானில் சொல்கின்றான். மஸ்ஜிதுல் குபா கட்டப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல மக்காவுக்கு கட்டினாங்க மஸ்ஜிதுல் குபா. பக்கத்துல முனாஃபிக்கு நயவஞ்சர் ஒரு பள்ளியை கட்டிட்டாங்க. கட்டிட்டு ரசூல்லாட்ட வந்து முனாஃபிக்கள்டா ரசூலை நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிடுவாங்க, நான் ஒரு பள்ளி கட்டியிருக்கோம், நீங்க வாங்க, நீங்க வந்து தொழுவுங்க. அது வந்து அந்த மாதிரி இல்லை, யாராவது நோயாளி வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறலாம், அதை நாங்கள் வேற எந்த நோக்கம் இல்லை, நல்லதுக்காகத்தான் நாங்கள் செய்கிறோம், நோயாளி ரெஸ்ட் எடுக்க முடியாதவங்க வர மழை காலத்தில் பயன்படுத்திக்கலாம்னு சொன்னாங்க. ரசூல்லாவுக்கு விருப்பம் இருந்துச்சு. அப்போ தபூக் யுத்தத்துக்கு கிளம்புனாங்க. இப்போ ரசூல்லா சொன்னாங்க, நான் போயிட்டு வந்து அங்கே வந்து நீங்கள் வந்து தொலை வைங்கன்னாங்க. தொலை வச்சிங்கன்னா இது அங்கீகாரம் கிடைக்கும். ரசூல்லா சரின்ட்டாங்க. தபூக் யுத்தத்துக்கு போனாங்க. போயிட்டு வந்து நான் இது இங்கே ஆரம்பிப்போம்டாங்க. ரசூல்லா போயிட்டு தபூக்லேருந்து வரும்போதே அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான். நபி ஸல்லல்லாஹு நபி அவர்களே, அந்த அது பள்ளிவாசல் அல்ல, மஸ்ஜிதன் லிராரன். திருக்குரான்ல அது மஸ்ஜிதன் லிரார் என்ற வார்த்தையே அல்லாஹ் இடையூறு தரக்கூடிய பள்ளி அது. அவங்க நல்ல நோக்கத்தில் கட்டலை. தஃப்ரீகம் பைனல் முஃமினீன, மூமின்கள் மத்தியில பிரிவினை ஏற்படுத்தணும், சண்டை ஏற்படுத்தணும், பிரச்சனை ஏற்படுத்தணும், குஃபுரை கொண்டு வரணும். அதனால நீங்க நபியே அந்த பள்ளிவாசலுக்குள்ள நீங்க ஒருபோதும் போகாதீங்கிற அல்லாஹ் வசனத்தை இறக்கினா எப்படி என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றதுக்கு ஒரு நாள் இடைவெளி இருக்கும், ஒரு நாள் தூரம் இருக்கும், அவ்வளவுதான். அல்லாஹ் இறக்கிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாலேயே சில சஹாபாக்களை அனுப்பிச்சு வச்சு அதை போய் இடிச்சிருங்கன்னு சொன்னாங்க.
இப்போ பள்ளிவாசல் என்றால் யாருக்கும் இடைஞ்சல் தரக்கூடாது, எந்த விதமான கெட்ட நோக்கம் இருக்கக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அப்படி நிறைய பள்ளிவாசல்கள் மற்ற உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர், அவங்க காலத்தில் அப்படித்தான் பள்ளிவாசலுக்காக கிறிஸ்துவ ஆலயத்தோடு சேர்த்து ஒரு இடம் கட்டப்பட்டுச்சு. அது தெரிஞ்ச உடனே அவங்க போய் இடிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. உமர் இப்னு அப்துல் ரஹ்மத்துல்லாஹி அது பள்ளிவாசலே உடனே இடிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்படித்தான் இஸ்லாம் என்பது யாருக்கும் இடையூறு அல்லாமல், ஏனென்றால் அல்லாஹ்வுக்கான இடம் அது. அல்லாஹ்வுக்கான இடத்தை எந்த பிரச்சனையும் இல்லாம, யாரும் நாளைக்கு வந்து சொந்தம் கொண்டாடிடாம, அடுத்த ஒரு பழி சுமத்திராம க கட்டணும் என்பது இந்த ஷரியத்தினுடைய நிபந்தனை என்றால், அதை முன்னோக்கித்தான் எல்லா இஸ்லாமிய தலைவர்களும் ஆட்சி எடுத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய இஸ்லாமிய மன்னர்கள், இந்திய நாட்டில் ஆண்ட நிறைய மன்னர்கள் இஸ்லாமிய மதத்தினுடைய பள்ளிவாசலுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் தந்தாங்களோ அதே மாதிரி தான் அவங்க ஆட்சியில கீழே இருக்கக்கூடிய இன்ன பிற மதத்தினுடைய மதத்தினுடைய அந்த அடையாளமான ஆலயங்களையும் கோயில்களையும் பாதுகாத்தார்கள். அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மீது நிறைய இட்டுக்கட்டு இருக்கிறது, பெரிய தீவிரவாதின்னு சொன்னாங்க. நிறைய கோயிலை இடிச்சு பள்ளிவாசலை கட்டினார் என்று அவங்க மீது இட்டு கட்டினாங்க அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மேல. உண்மையில என்ன தெரியுமா, சீனா இன்னைக்கும் இந்தியாவினுடைய பல பகுதியிலே கைப்பற்ற நினைக்கிறது. அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி காலத்திலையும் சரி, அந்த காலத்திலையும் சீன சீனத்தினுடைய அந்த மக்கள், அங்கே இருந்த சில கயவர்கள் கைலாஷ் மைன சரோவர் என்கிற இந்துக்களுடைய புனியஸ்த புனித ஸ்தலத்தை கைப்பற்ற நினைத்தார்கள். அதை அவங்களுடைய இதுல கட்டுப்பாட்டு கொண்டு நினைச்சாங்க. அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி கடிதம் எழுதினாங்க, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலம், அது எங்களுடைய சகோதரி ஸ்தலம், நீங்க உள்ள வரக்கூடாது. கடிதம் எழுதினாங்க, கேட்கல, பதில் வரல. ஒரு மா ஒரே மாதத்துல படையை கிளப்பி அந்த இடத்தில் இருந்த இந்த இந்துக்களுக்கு எதிரான சீனர்களை விரட்டி அடித்து அந்த ஸ்தலத்தில் நல்ல ஒரு இந்து ஸ்தலம் அமையப்பெற வேண்டும் என்று பாதுகாப்பு கொடுத்தார் என்றுதான் வரலாறு சொல்கிறது, உண்மையான வரலாறு. ஆனால் உண்மையிலேயே உண்மையெல்லாம் மறுத்துவிட்டு தொடர்ந்து கோயில்களை இடித்துத்தான் பள்ளிவாசலை கட்டினார்கள் என்று இழந்த பள்ளிவாசல்கள் நிறைய. கிட்டத்தட்ட கணக்கின் பிரகாரம் பார்த்தா ஒரு முஸ்லீம், ஒரு உமர் காலித் என்பவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரையில் சொல்றாரு, ஆலய இடிப்பிலே அவமதி அவமதிக்கப்படும் மதம் என்று இந்த இஸ்லாமிய மதத்திற்கு சொல்லியிருக்கிறார் ஒருத்தர். ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையில் அவர் சொன்னார், பனிரா பனிரெண்டாயிரம் பள்ளிவாசல்கள் இதுவரைக்கும் இந்த நாட்டில் இடிக்கப்பட்டிருக்கிறது. சின்ன பெரிய தெரிகிற தெரியாத நிறைய பள்ளிவாசல். அதில் மிக முக்கியமாய் December ஆறு பாபர் மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மிகவும் வக்கிரமாக கேவலமாக இடிக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசல் வேண்டுமென்றே பழி சுமத்தி. பாபர் மசூதி எவ்வளவு அழகான மசூதி, வரலாறு கண்ட மசூதி, அது இடிக்கப்பட்டது. ராமர் கோயில், ராமர் இருந்தது என்று சரி அதை கடந்து வந்துவிட்டோம். தொடர்ந்து ஞானவாபி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. இப்போது இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், காசி மதுரா எல்லா பள்ளிவாசலையும் கடந்து கடந்த பத்தொன்பது நவம்பர் பத்தொன்பதுல செவ்வாய்க்கிழமையில யூபியில் இருக்கக்கூடிய சம்பல் நகர் ஜாமா மஸ்ஜித் அந்த பள்ளிவாசல் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் பின்னணியிலே உள்ளது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுக்கு இடையே முகலாய மன்னர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் அது. சுமார் ஐநூறு ஆண்டுகால பள்ளிவாசல், பிரம்மாண்டமான பள்ளிவாசல். அதை என்ன செஞ்சாங்க, சில கும்பல்கள் நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்தாங்க. இதையும் பாபர் கோயில இருந்ததை இடித்து தான் கட்டியிருக்கிறார். உடனே நீதிமன்றம் என்ன செஞ்சு உடனே சர்வே எடுக்க சொல்லுச்சு. உடனேயே போய் சர்வே எடுக்க ஆரம்பித்தது. அங்கே இருந்த முஸ்லிம் மக்கள், யூபியில் இருந்த முஸ்லிம் மக்கள்லாம் சேர்ந்து நிறைய பள்ளிவாசலை இழந்துட்டோம், இப்ப நடந்தது, இனி இதை இழக்கக்கூடாது. போய் காவலர்களுக்கு மத்தியில் நின்றார்கள். காவல் பாதுகாப்பு, போலீஸ் படையெடுப்பு, சர்வே நிறைய நடந்துச்சு. முஸ்லிம்கள் போய் நின்றார்கள், விடக்கூடாது என்று. அங்கேயும் ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சு. கல்லால் இளைஞர்கள் எழிந்தார்கள், அந்த மக்கள் கலவரம் செய்தார்கள். போலீஸ்கள் நோக்கி கல்லை எறிந்தார்கள் என்று கல்வீச்சு என்று தவறான ஒரு யுத்தியை பயன்படுத்தி ஐந்து இளைஞர்களை கொலை சென்றார்கள். இப்ப நடந்தது, ஐந்து இளைஞரை ஷஹீதா இருக்கிறார்கள் பள்ளிவாசலுக்காக. அவர்கள் உரிமையை கேட்டு நின்றார்கள். அதை தவறாக அப்படியே மாற்றி கலவரம் செய்தது இளைஞர்கள் தான் என்று ஐந்து உயிர்களை கொன்றிருக்கிறார்கள். இன்னும் இந்த பள்ளிவாசலுக்குண்டான அந்த கயவர்களுடைய கலவரத்தில் தான் அந்த பள்ளிவாசல் இப்போதும் இருக்கிறது என்பதை நாம் கண் முன்னாலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதுவெல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல, இனி இப்போதல்ல. நேற்று பாபர் மசூதி, இன்னைக்கு ஜாமா மஸ்ஜித் யூபியில் என்றால் நாளை எந்த பள்ளியோ இது தொடரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. இதற்கெல்லாம் என்ன காழ்ப்புணர்ச்சி தெரியுமா? அல்லாஹ்வுடைய இல்லங்கள் கட்டப்பட்டு கூட இருக்கிறது. நீங்க நல்லா யோசியுங்கள். ஏன் அவங்களுக்கு உறுத்தி தெரியுமா? இந்தியாவில் நிறைய பள்ளிவாசல் உருவாக்கிட்டே இருக்குது. ஒன்று, இருக்கிற பள்ளிவாசல் இடம் போதலன்னு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, அல்லது சில இடங்கள்ல பள்ளிவாசல் தேவைக்காக கட்டுகிறார்கள். பல நாடுகளில் புதிது புதிதாக, இன்னும் சொல்ல போனா இந்துக்கள் கோயிலவே நாங்க இதை எங்களால் நடத்த முடியல, நீங்க பள்ளிவாசல் ஆக்கிக்கன்னு சொன்ன நாடுகள் இருக்கிறது. நிறைய நாடுகளில் கிறிஸ்தவ ஆலயங்கள் எல்லாம் பள்ளிவாசலா மாறிய வரலாறு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி என்னமோ தெரியவில்லை. காபா என்கிற மிகப்பெரிய உயர்ந்த கட்டிடத்தை பார்த்தும் மஸ்ஜித் நபவியை பார்த்தும் பொறுக்க முடியாதவர்கள் தொடர்ந்து இது போன்ற வன்முறைகளை கிளப்பிக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே பள்ளிவாசலுக்காக கரம் ஏந்துங்கள். அதான் நம்ம செய்யறது. எங்கேயோ தான் நடக்குது அப்படின்னு எதையும் நினைக்கக்கூடாது. எல்லாம் நம்ம பள்ளிவாசல், எல்லாம் பள்ளிவாசல் தான். உண்மையை நினைச்சு பாருங்க, வெளியூருக்கு போறோம், அந்த ஊர்ல முதல்ல என்ன செய்வோம்?
எந்த ஊருனே தெரியாது, பள்ளிவாசல் பக்கம் போயிருக்க மாட்டோம். நம்ம ஊர்ல வெளியூருக்கு போனோடனே அங்கே பள்ளிவாசல் இருக்கான்னு கேட்போம். ஏன்னா அங்கே போனால் நமக்கு நிம்மதியாக தங்கலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, தங்கிடலாம். சாப்பாடும் கொடுக்குறாங்க நிறைய பள்ளியில், தங்க உணவு கொடுக்குறாங்க, ரூமும் கொடுக்குறாங்க. சில பள்ளிவாசல்களில் த தங்குறதுக்குன்ற ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. எல்லா வசதியும் பள்ளியில் நிம்மதியாக இருக்கலாம். யார் வீட்டுக்கும் சொந்தக்கார வீட்டுக்கும் போய் தங்க முடியாது. அப்போ ஏதோ மாநிலத்தில் போனாலும் கூட நமக்கு பள்ளிவாசல் உதவி என்று இருக்கும்போது எங்கேயோ இருக்கிற பள்ளிவாசல் என்று அல்ல, எல்லாமே நம்முடைய பள்ளிவாசல், எல்லாமே நமக்கு சொந்தமானவை. அப்படிப்பட்ட நூற்றாண்டு கண்ட பள்ளிவாசல் எல்லாம் இன்னைக்கு கைவர்களால் பழி சுமத்தப்பட்டு இடிக்கப்படுகிறது என்றால் நாம் செய்ய வேண்டிய ஒரே வேலை, நம்ம கையேந்து போதெல்லாம் பள்ளிவாசலுக்காகவும் துவாவை ஒதுக்குங்கள். அவ்வளவுதான். நம்ம எத்தனையோ துவா கேட்கிறோம், எந்தெந்த பள்ளிவாசல் இடிக்கப்படுதோ அதை நினைச்சு பார்த்து முடிஞ்சவரை கொஞ்ச நேரம் யா அல்லாஹ் இறையில்லங்களை பாதுகாப்பாயாக, உன்னுடைய மஸ்ஜிதுகளை பாதுகாப்பாயாக என்று அல்லாட்ட ஒப்படைச்சிட்டோம்னா நம்முடைய கடமை நிச்சயமா ஏதாவது ஒரு கடமை செய்யணும். அந்த கடமையில மிக முக்கியமாக துவாவை நாம் எப்போதும் எடுக்க வேண்டும். இன்னைக்கு December 6 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள், அதற்கான சில போராட்டங்கள் நடக்கிறது. முடிஞ்சா அதற்கு நம்ம சப்போர்ட் தரணும். நீ காலம் அப்படி கட்டாயிருக்கிறது, கொஞ்சமாவது எதிர்ப்பும் இருந்தால்தான் சண்டை அல்ல, பிரச்சனை அல்ல, நம்மின் மீது பாதுகாக்கக்கூடிய அந்த நிலையும் வரும் என்பது நாம் உணர்ந்து கொண்டு இது போன்றவைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்து பிரார்த்திப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. சுன்னத்தனம் தொழுது.